அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை கடுமையாக கண்டித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். தனிநபர் தவறு செய்தால் அவரை சோதனைக்குள்ளாக்கி அவரை விசாரிப்பதை விட்டுவிட்டு ஒட்டுமொத்தமான அரசையும் நீங்கள் வந்து கேள்விக்குறியாக்குறீங்க, ஒட்டுமொத்தமான அரசு எந்திரத்தையும் குற்றவாளி ஆக்குறீங்க, இது கூட்டாட்சி தத்துவத்திற்கே எதிரானது என்றும் அமலாக்கத்துறை எல்லா எல்லைகளையும் மீறிவிட்டது என்றும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அமலாக்கத்துறை அப்படி என்ன எல்லையை மீறிச்சு? ஏன் உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை கண்டிக்கிறது? அதே போல இந்த அமலாக்கத்துறை சோதனையில ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸ் அப்படின்னு பல பேர்கள் அடிபட்டது, தொழிலதிபர் தேவகுமார் அப்படின்னு பல பேர்கள் அடிபட்டது. ஆனா இந்த ரேடார்ல சோசியல் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் media இந்த ரேடார்ல சிக்காத ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் தான் இந்த சோதனை நடப்பதற்கும் அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் வருவதற்குமே காரணமா இருந்தாங்க. அம்புகளை காலி பண்ணிட்டு வில்லை பாதுகாக்கிற முயற்சியில இறங்கியிருக்கிறாங்க. சொல்ல போனா மங்காத்தா படத்துல வர்ற மாதிரி அர்ஜுனும் அஜித்தும் சேர்ந்து பெட்டியை தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அப்படி பெட்டியை தூக்கிட்டு போறதுக்கு ரெண்டு பேர் முயற்சி பண்றாங்க. அவங்க கிட்ட தான் இந்த நான்காண்டு ஆட்சியுடைய மொத்த பணமும் இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒருத்தர் யாருன்னு நான் சொல்லி தெரிய தேவையில்லை, திமுகவுடைய அன்பு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை சார் என்று அழைக்கப்படுகிற சபரீசன். இன்னொருத்தர் 30 ஆண்டு காலமாக ஐயா ஸ்டாலினுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய தொழிலதிபராக தன்னை காட்டிக் கொள்கிற ஸ்டாலினுடைய நேரடி பினாமியாக இருக்கக்கூடிய ராஜா சங்கர். யார் இந்த ராஜா சங்கர்? சபரீசன், ராஜா சங்கர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த சோதனையை நடத்த வச்சாங்களா? இதுல அவங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
சோதனை அப்படிங்கிற பேர்ல எல்லையை மீறிவிட்டது அமலாக்கத்துறை என்று உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை கடுமையாக கண்டித்திருக்கிறது. அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கர் வீட்டில், ரத்தீஸ் வீட்டில் ரெய்டுக்கு போனது எல்லை மீறலா? இல்ல ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஸ் இவங்க ரெண்டு பேரையும் தப்பிக்க விட்டது எல்லை மீறலா? இல்ல இவங்க சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சம்மன் ஒட்டியது எல்லை மீறலா? எது எல்லை மீறல்? சொல்ல போனா அமலாக்கத்துறை இன்னும் எல்லையை தொடவே இல்லை. ரத்தீஸோ ஆகாஷோ இந்த தொழிலதிபர் தேவகுமாரோ, எஸ்என்ஜே அக்காடு, இதெல்லாம் எல்லை கிடையாது. இதெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட். சொல்ல போனா நான் ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லியிருந்தேன், இதெல்லாம் அம்புகள். எய்தவர்கள் யாரு? எய்தவன் எவன்? ஏன் அவங்கள தூக்கல? அமலாக்கத்துறை எல்லாம் மீறிச்சுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. நாம என்ன சொல்றோம்? அமலாக்கத்துறை எல்லை கோட்டை தொடல, நீ பார்டர் கோட்டைக்கே போகல. இந்த ஒட்டுமொத்தமான பணமும் யாரு கையில இருக்கு, யார் இங்க பெனிஃபிஷரி அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. அமலாக்கத்துறை தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல ரெய்டு அடிக்குதுங்க. எல்லா பொன்முடி வீட்டுக்கு, ஏவாவேல் வீட்டுக்கு, கே நேரு வீட்டுக்கு, அப்புறம் வந்து செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி கொங்கு மெஸ் மணி வளைச்சு வளைச்சு அடிக்குது. இப்போ ரத்தீஸ் வீட்டுக்கு, ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுக்கு, யாருன்னா அவங்களும் தெரியல, தெரியாத நபர்கள் வீட்டுக்கு கூட ரெய்டுக்கு போகுது. ஆனா பிடிஆருடைய ஆடியோ சொன்னது போல ஒட்டுமொத்தமான 6 மாத ஆட்சியிலேயே 30,000 கோடியை உதயநிதியும் சபரீசனும் சேர்ந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. அப்போ உதயநிதி சம்பந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் ரெய்டு வருகிறது. இங்க இன்னொரு நபர் இருக்காரு, அவர் சம்பந்தப்பட்ட எந்த இடங்களுக்கும் ரெய்டு போறதில்லை. 2021 மார்ச் மாசம் வருமான வரித்துறை ஒரு முறை சபரீசன் வீட்டுக்கு சோதனைக்கு போனாங்க, அதுதான் கடைசி. 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 4 ஆண்டு காலத்துல இந்த ஆட்சியினுடைய நிழல் உலக முதலமைச்சராக அறியப்படுறவர் மாப்பிள சாரு. அந்த மாப்பிள சாரு இல்லாம தமிழ்நாட்டுல எதுவுமே அசையாது. சொல்ல போனா கடந்த ஒரு வார காலமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை நல்லா கவனிச்சு பார்த்திருந்தா இந்த ரெய்டுக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். உதயநிதி தலைக்கு குறிவைக்கப்படுகிறதா அப்படின்னு யாரு போடுறான்னா, திமுகவுடைய ஆதரவாளராக அறியப்படுகிற திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியை, பாமகவை, பாஜகவை, அதிமுகவை கடுமையாக விமர்சிப்பதற்காகவே பெண் அப்படிங்கிற ஒரு டீமை உருவாக்கி, ஒரு அமைப்பை உருவாக்கி, அது மூலமாக மாசம் மாசம் பேரோல்ல வந்து பேமெண்ட் கொடுக்கக்கூடிய, பேமெண்ட் வாங்கக்கூடிய அந்த நபர்கள் பணி செய்யக்கூடிய முதன்மையான ஊடகங்கள்ல உதயநிதி ஸ்டாலினுடைய புகைப்படத்தை போட்டு உதயநிதிக்கு ஸ்கெட்சா, உதயநிதி தலைக்கு குறியா, உதயநிதி கைதாக போறாரா அப்படிங்கிற மாதிரியான தலைப்புகள் வைத்து காணொலி வெளிவருது. அப்போ உதயநிதிக்கு எதிராகவே திமுக ஆதரவாளர்கள் மாறிட்டாங்களா, திமுக சார்புடைய ஆட்கள் மாறிட்டாங்கன்னா இல்லை. இன்னைக்கு காலையில 6 மணிக்கு செய்தி போகுது. இன்னைக்கு என்ன டிபேட் வரணும், இன்னைக்கு யாரை பேசும் பொருளா மாத்தணும், என்ன தலைப்பு வைக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் முடிவெடுக்கிறது யாருன்னா பெண்ணு. அந்த பெண்ணுடைய ஓனர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பெண் எடுத்த அந்த பெண்ணு, ஸ்டாலின் வீட்டில் பெண் எடுத்த அந்த நபர் தான் இப்போ இன்னைக்கு பெண்ணுடைய ஓனர். அவர் தான் இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை மொத்தமாக இயக்குறாரு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் இல்லை, சோசியல் மீடியாவையும் அவர் தான் இயக்குறாரு. சோசியல் மீடியா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் எல்லா எஸ்ஐயும் இன்க்ளூடிங் எஸ்ங்கிற அந்த ஸ்டாலினையும் அவர் தான் இயக்குறார். அவர் இல்லாம இங்க தமிழ்நாட்டில் அணுவும் அசையாது, எதுவும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை ஏன் ஒருத்தர் கூட பேசல? உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட ஆட்கள் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்காங்க. டாஸ்மாக்ல 1000 கோடி முறைகேடு. அந்த 1000 கோடி எங்க போச்சு? ஒத்தரவு காசை இடி எடுத்ததாக காட்டல. இப்ப இடி எடுத்தா ஒரு போட்டோ போட்டு இடி அப்படின்னு வந்து கேரளால எழுதி வச்சாங்களே, எடுத்துட்டு மோகன்லால் அந்த படம் வந்த உடனே, எம்புரான் படமா, எம்புரான் படம் வந்த உடனே ஒரு பெரிய ரெய்டு நடத்தி கோகுலம் பினான்ஸ்ல 1.5 கோடி ரூபாய் 2 கோடியை பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு அந்த ED அப்படின்னு போட்டு பணத்தில் எழுதி வச்சாங்க. அப்படி எதுக்கு டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட இடங்களை ரத்தீஸ் வீட்டில், ஆகாஷ் பாஸ்கர வீட்டில், இல்லை தொழிலதிபர் தேவகுமார் வீட்டில் அந்த 1000 கோடியை மீட்டெடுத்து அதில் இடின்னு சைன் போடலை? அப்போ அந்த பணம் எங்கே போச்சு? லிக்யூட் கேஸாக இருந்தால் வெளியே வந்திருக்கணும், அக்கௌண்ட் இருந்தால் யார் அக்கௌண்ட் தெரிஞ்சுக்கணும். அப்போ அது எங்கே போச்சு? எப்பவுமே கவர்ச்சிகரமான கதைகளை நம்ம ஆட்கள் ரசிச்சு பார்ப்பாங்க. சிவகார்த்திகேயன் சிம்பு தனுஷுக்கு செக் வைக்க போகிறதா அமலாக்கத்துறை? அமலாக்கத்துறையின் வளையத்தில் வருகிறார்களா சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன்? கயாடு லோகருக்கு இப்படி ஒரு முகமா? வளையத்தில் சிக்கிய கயாடு லோகர், அந்த நாயகி டிராகன் நாயகி சிக்க போகிறாரா? இப்படிலாம் போட்டா நம்ம ஆளுங்க வளைச்சு வளைச்சு பார்ப்பாங்கன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு உட்காந்து அடிச்சு விட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த ரெய்டுடைய பின்னணி குறித்து விசாரித்தா புதிய புதிய முடிச்சுகள் அவிழும். இந்த ரெய்டு மொத்தமா நடத்தப்பட்ட இந்த ரெய்டுல எதற்காக இந்த ரெய்டு நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினதுல நடத்தப்பட்டிருக்கு. டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபா இப்போ மட்டுமா வாங்கப்படுது? 2003 காலகட்டத்தில் டாஸ்மாக் உருவாக்கி கிட்டத்தட்ட இன்னைக்கு 25 வருஷம் ஆச்சு. ஒரு 20 ஆண்டு காலமாக இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கப்படுது. குறிப்பா 2011-12 காலங்களில் வாங்கப்பட்டுச்சு. இந்த கரூர் கேங்குங்கிற செந்தில் பாலாஜி கேங் வந்த பிறகு அதிகமாக இது வாங்கப்படுகிறது. அப்போ டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறது எப்போதும் இருக்கிற ஒரு செயல் தான். ஆனா அதை இப்போ இடி ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிச்சு அதுல இவ்வளவு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி மேனுஃபேக்சர்லேருந்து டாஸ்மாக் குடோனுக்கு, குடோன்லேருந்து டாஸ்மாக் கடைக்கு வர வேண்டிய சரக்கு நேராக மேனுஃபேக்சர்லேருந்து டாஸ்மாக் கடைக்கே வந்திருக்கு. இதில் குறிப்பிட்ட நிறுவனங்களுடைய சரக்குல மட்டும் வாங்கியிருக்காங்க. அதில் பல ஆயிரம் கோடி இழப்பீடு முறைகேடு நடந்திருக்கு, டெண்டர் முறைகேடு அப்படிங்கிறத இடி ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பணமெல்லாம் எங்கே போனது, யாரிடம் போனது? சபரீசனுக்கு தெரியாம தமிழ்நாட்டில் வந்து ஒரு டெண்டர் எடுத்துட முடியுமா? சபரீசனுக்கு தெரியாம தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்ட முடியுமா? சபரீசனுக்கு தெரியாம தமிழ்நாட்டில் ஒருத்தன் ஒத்தரூபா காசை திமுக கட்சியை வச்சு திருடிட முடியுமா? அடிச்சிட முடியுமா? முடியாது. அப்ப அந்த சபரீசன் வீட்டுக்கு மட்டும் ஏன் போகல ரெய்டு? ஏன் போகலன்னா இந்த ரெய்டை நடத்த வச்சதே சபரீசன் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சபரீசன் நடத்த வைக்கணும்? என்னப்பா அது சொந்த மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு எதிராக சபரீசனே இந்த ரெய்டை நடத்துவாரானா மாப்பிள்ளை தான். எந்த மாதிரி மாப்பிள்ளைனா சந்திரபாபு நாயுடு மாதிரியான மாப்பிள்ளை. இந்த மாப்பிள்ளை சாருடைய தயவுல தான் திமுக ஆட்சி அமைஞ்சுது அப்படின்னு ஐயா ஸ்டாலின் முழுமையா நம்புறாரு. அப்போ மாப்பிள்ளை சொல்றத வேத வாக்கு போல கேட்கிறாரு. மாப்பிள்ளைக்கு தான் தான் எல்லாமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. தனக்கு கட்டுப்படாத, தான் சொல்வதை கேட்காத அவருடைய மாப்பிள்ளையா இருக்கக்கூடிய உதயநிதி வளர்வதையோ, உதயநிதிக்கு வந்து திமுக கிரேஸ் உருவாகுவதையோ, உதயநிதி வந்து மேலே போறதையோ அவர் விரும்பல. உதயநிதி இருக்கணும், ஆனா தனக்கு டம்மியா இருக்கணும், தான் சொல்றதை கேட்டுக்கிட்டு அப்படியே இருக்கணும். ஆனா உதயநிதிக்கு ஒரு சின்னவர், இளையவர், அடுத்த கலைஞர், அடுத்த ஸ்டாலின் அப்படின்னு அவர் கொண்டாடப்படுறத மாப்பிள்ளை சாரால பொறுக்க முடியல. அதனால மாப்பிள்ளை சாரு நேரம் பார்த்து காத்திருக்காரு. தன்னை சேஃப்டி பண்றதுக்காக மாப்பிள்ளை சார் என்ன பண்றாரு, மிக நெருக்கமா தனக்கும் மத்திய அரசுக்குமான உறவை கட்டமைக்கிறார். இந்த உறவை கட்டமைக்கிற பாலத்தை போடுறது யாருன்னா, மாப்பிள்ளை மாப்பிள்ளையா வரணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் ஒருத்தர்ட்ட கேட்டிருக்காரு. அதாவது தன் மகளுக்கு ஒருத்தருக்கு பெண் கொடுக்கணுமா வேண்டாங்கிறத துர்கா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கலாம், மூக்க அழகிரிட்ட கேட்கலாம், அண்ணங்கிட்ட கேட்கலாம், இல்லை அக்கா செல்வி கிட்ட கேட்கலாம், இல்லைன்னா வந்து மரியாதைக்குரிய மூக்கா முத்து மூத்தவராச்சே அவர்கிட்ட கேட்கலாம். ஆனால் யார்கிட்ட கேட்டிருக்காருன்னா இந்த நபர்கிட்ட கேட்டிருக்காரு. இந்த நபர் சொல்லி தான் மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாவே வந்திருக்காரு. இவரும் அதே மாவட்டம், பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்தவர், தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர், திருச்செந்தூரை பூர்வீகமாக கொண்டவர். 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஐயா ஸ்டாலினுக்கு அறிமுகமானவர். ஸ்டாலின் அவர்களுடைய வீடு கட்டுறதுக்காக வந்திருக்காரு. அந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா வீடு கட்டுறாரு, நல்லா ஊடு கட்டி அடிப்பார் போல இருக்கு, நல்லா வீடு கட்டுறாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து அவர் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாலினுடைய மிகப்பெரிய விசுவாசியாக எல்லா வகையிலும் மாறி இருக்காரு. எந்த அளவுக்கு மாறி இருக்காருன்னா, 2004 2009 வரைக்கும் மத்திய அமைச்சராக டிஆர் பாலு, மத்திய போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது டிஆர் பாலு இருக்கும் பொழுது இவரிடம் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க வைத்து அந்த நிறுவனம் தான் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்குமான அந்த தேசிய நெடுஞ்சாலையில், நம்ம நெடுஞ்சாலையில் போனோம்னா ரெண்டு பக்கமும் ஒரு இரும்புல வந்து ஒரு தடுப்பு வச்சிருப்பாங்க. ஒரு 2 அடியில் ஒரு இரும்பு தூண் மாதிரி வச்சு இரும்பு தடுப்பு வச்சிருப்பாங்க. இந்த மாடு கீடு விழுந்துடக்கூடாது, அந்த பக்கம் இருந்து ஊர் மக்கள் இது வந்துடக்கூடாது, மரங்கிற விழுந்துடக்கூடாது, ஒரு இரும்பு தடுப்பு இருக்கும். இந்தியா முழுக்க அந்த இரும்பு தடுப்பை போட்ட திமுகவுடைய இரும்பு மனிதர் தான் அந்த ராஜா சங்கர். அன்னைக்கே கிட்டத்தட்ட 2004 2009 அந்த தங்க நாற்கர சாலையிலே 1000 கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதித்த மனிதர். இதற்காகவே தனியாக ஒரு ஸ்டீல் கம்பெனியை 2004 இவங்க உருவாக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஐயா ஸ்டாலினுடைய விசுவாசத்தையும் ஸ்டாலினுடைய நம்பிக்கையும் பெற்றவர் ராஜா சங்கர். இடைப்பட்ட காலத்துல ராஜா சங்கர்ங்கிற கேரக்டர் வந்து இல்லாம இருந்திருக்கு. திருப்பி 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு ராஜா சங்கர் இறங்குறாரு. இந்த ராஜா சங்கர் இடைப்பட்ட காலத்துல இல்லாம போன மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமில்ல? ராஜா சங்கர் எந்த அளவுக்கு திமுக குடும்பத்துக்கு நெருக்கமானவர்னா, 2G வழக்குல ராஜா சங்கருடைய ரோல் வந்து பெரிய ரோல். ஆராசாவையும் கனிமொழியையும் அந்த சம்பந்தப்பட்ட நபர்களையும் காப்பாற்றுவதற்காக பெரிய அளவுல லாபி பண்ணக்கூடிய, பிகைண்ட் the screen வந்து ஒட்டுமொத்தமான பவர் சென்டராக ஆட்சியினுடைய அத்தனையும் கட்டுப்படுத்தக்கூடிய நபராக இருக்கக்கூடிய ராஜா சங்கர். அந்த ராஜா சங்கர் இடையில இல்ல, திருப்பி 2021 என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்து திமுக ஆட்சியுடைய அனைத்து நல்லது கெட்டதையும் ஐயா ஸ்டாலினுக்கு எதுவும் தெரியாது, ராஜாட்ட கேளுங்க, எந்த ஊருக்கு போகணும் ராஜாட்ட கேளுங்க, எந்த நாடு போகணும் ராஜாட்ட கேளுங்க, யார் வந்து எங்க இறங்கணும் ராஜாட்ட கேளுங்க, யார் எங்க தொழில் இருக்கணும் ராஜாட்ட கேளுங்க. அப்போ சபரீசனுக்கு எந்த அளவுக்கு ஷேர் இருக்கோ ராஜா சங்கருக்கும் அந்த அளவுக்கு ஷேர் இருக்கு. ராஜா சங்கருக்கு வேற யாரும் கிடையாது, ஸ்டாலினுடைய இன்னொரு உருவம்னு சொல்லலாம். அப்போ இந்த ராஜா சங்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, மாப்பிள்ளை ராஜா சங்கரும் இப்படி இணைஞ்சிடறாங்க, பின்னி பிணைஞ்சிடறாங்க. பின்னி பிணையும் போது மாப்பிள்ளையை காப்பாற்றணும். மாப்பிள்ளை வந்து ராஜா சங்கருடைய நம்பிக்கை மாறுறாரு. ரெண்டு பேரும் வந்து அப்படி உயிரும் உயிருமா இருக்காங்க. அப்போ மாப்பிள்ளையை காப்பாத்துறதுக்காக ராஜா சங்கர் ஒருத்தரை பிடிக்கிறாரு. அவர் யாருன்னா பாஷ்யம் என்கிற சென்னையில மிகப்பெரிய கட்டுமான தொழிலை பண்ணக்கூடிய, ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடிகளுக்கு மேல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய, 10,000 கோடிகளுக்கு மேல ஒரு ரெவென்யூ வைத்திருக்கக்கூடிய பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன். சென்னையில எங்க திரும்பினாலும் பாஷ்யம் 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 இருக்கும். அந்த பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் சேர்ந்த அபினேஷ், கடலூரை பூர்வீகமாக கொண்ட டீமு. இந்த அபினேஷ் வந்து எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே, அதிமுக காலத்திலேயே மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பாசியத்தில் இருந்திருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி கூட பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நெருக்கமாக இருக்கு. சொல்லப்போனால் ஓபிஎஸும் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நெருக்கம். சமீபத்தில் கூட ஜூவியில் கூட ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சென்னையில் ஒரு கட்டுமான தொழில் நிறுவனத்தில் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒருத்தர், அதிமுக தலைவராக இருந்த ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதாகவும் பல ஸ்வீட் பாக்ஸ்களை கொடுத்ததாகவும், அந்த ஸ்வீட் பாக்ஸ்களை திருப்பி கேட்ட பொழுது எங்களுக்கு நஷ்டமாயிருச்சு, தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஓபிஎஸ் கிட்டேயே கொடுத்த பணத்தை தர முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய கை உயர்ந்திருக்கிறது. எல்லாருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பாசியத்தில் இருக்கு. அதே போல மிகப்பெரிய அளவில் மாப்பிள சாருடைய இன்வெஸ்ட்மெண்ட் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. அப்போ மாப்பிள சாருடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்போது மாப்பிள சாரை காப்பாற்றணும்ல. பாசியம் பிஜேபிக்கு close, AIADMK close, DMK close, எல்லாத்துக்கும் க்ளோஸ், எல்லாத்துக்கும் நெருக்கம். இந்த நெருக்கத்தை பயன்படுத்தி மேல அங்க இருக்காங்க இல்லையா, அங்க உள்ள ஒரு சபரீசன் டீம், அதாவது இங்க இந்த ஊர் அமித்ஷா சபரீசன்னா அந்த ஊர் சபரீசன் அமித்ஷா, அந்த அமித்ஷா அவருடைய மகன் சைசா இந்த தலைமை வட்டாரங்கள்ல ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தி, மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவர், ரொம்ப நேர்மையானவர், நீங்க என்ன கேட்டாலும் கொடுத்துருவாப்புல, எப்ப கேட்டாலும் கொடுத்துருவாப்புல, அவர்கிட்ட நீங்க வந்து டீலிங்கை கரெக்டா வச்சுக்கலாம், அவர் எந்த விதமான பிரச்சனைக்கும் போக மாட்டாப்புல, நீங்க அடிக்கிறதா இருந்தா நீங்க திமுகவை அடிங்க, திமுக தலைமை அடிங்க, உதயநிதியை போட்டு சாத்து சாத்து சாத்துங்க, நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம், எங்களுக்கு மாப்பிள்ளையை சேஃப்டி பண்ணணும், ஏன்னா மாப்பிள்ளைக்கு பிசினஸ் மட்டும் தான் மைண்டு அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை காப்பாற்றுற முயற்சியில ராஜா சங்கர், இந்த மரியாதைக்குரிய பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் இணைஞ்சு சேர்ந்து ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் இந்த பொலிட்டிக்கல் கேம்குள்ள மாப்பிள்ளை பேரு வெளிவரவே இல்லை, மாப்பிள்ளை வீட்டுக்கு ரெய்டு போகவே இல்லை, மாப்பிள்ளை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு ரெய்டு போகல. தமிழ்நாட்டினுடைய பவர் சென்டரா இருக்கக்கூடிய இந்த ராஜா சங்கர்ங்கிற பேர் கூட வெளியே வரல. அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு பின்னாடி ஒரு கட்டுமானத்தை உருவாக்கி எப்படியாவது 2026 ஆட்சி திருப்பி வந்தா மீண்டும் இந்த பவர் சென்டரா இருந்து எவ்வளவு சம்பாதிப்போம் சம்பாதிப்போம், ஆட்சி வரலையா போனா போச்சு அப்படின்னு சொல்லி லண்டன்ல வீடு ரெடியா இருக்கு, ஃப்ளைட்ல டிக்கெட்டும் விசாவும் தயாரா இருக்கு. ஒன்று லண்டனுக்கு போவோம், இல்லை அமேசான் ஃபாரஸ்ட் போவோம், ஏதாவது குட்டியா ஒரு தீவை வாங்கிட்டு அங்க போய் செட்டில் ஆயிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காராம் நம்மளுடைய தமிழ்நாட்டின் சந்திரபாபு நாயுடு. சொல்ல போனா இந்த கேரக்டர்லாம் நம்ம வந்து கேட்கும் போதே, பார்க்கும் போதே, இதை பத்தி விசாரிக்கும் போதே சுப்பிரமணியம் படத்தில் வரக்கூடிய சமுத்திரகனி கேரக்டர் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதாவது கூடவே இருக்கிறது, எல்லா தவறுகளையும் செய்ய வைக்கிறது, செஞ்சுட்டு போனை போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, சார் இந்த ஏரியாவில் 2 பேரும் சண்டை போட்டுருக்காங்க சார், சார் சார் இந்த ரத்தீஷ் நல்லா சம்பாதிக்கிறான் சார், சார் ஆகாஷ் பாஸ்கரன் சம்பாதிக்கிறான் சார், வாங்க சார் ரைடுக்கு வாங்க சார் அப்படிங்கிறது. இவங்கெல்லாம் யாரு? வாளு. தும்பை விட்டு வாளை பிடிப்பது போல அமலாக்கத்துறை தும்பை விட்டு வாளை பிடித்திருக்கிறது. இதெல்லாம் வாளுக, இதெல்லாம் அம்புக, இதெல்லாம் கொரியர் பாய்ஸ். கொரியர் கொண்டு போனதான் அவன் வேலை. ஆனா கொரியருக்கு இருக்க ஜாமா சபரீசன் ஜாமா. அந்த ஜாமா யார்கிட்ட சபரீசன் இருக்கு. சொல்ல போனா மங்காத்தா படத்தை வர கிளைமாக்ஸ் மாதிரி சபரீசனும் ராஜா சங்கரும் பெட்டி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. மாட்டது போறது பூரா கொரியர் பாய்ஸ். உண்மையிலேயே நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, யார் அந்த தம்பி, யார் அந்த சாரு கிடையாது. எங்கே அந்த 1000 கோடி? எங்கே அந்த 1000 கோடி தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, கேட்டிருக்க வேண்டிய கேள்வி. அதையே யாரும் கேட்க மாட்டீங்க. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வரான், சோதனை நடத்துறான், அறிக்கை வெளியிடுறான், ரிப்பீட்டு. அமலாக்கத்துறை சோதனை நடத்துறான், அறிக்கை வெளியிடுறான், ரிப்பீட்டு. அமலாக்கத்துறை சோதனை நடத்துறான், அறிக்கை வெளியிடுறான், ரிப்பீட்டு. அப்ப 1000 கோடி எங்க போச்சு? அமலாக்கத்துறை என்பது பழிவாங்குவதற்காக பாஜக பயன்படுத்துகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அமலாக்கத்துறை இந்த விஷயத்துல நேர்மையான அதிகாரிகள் அமலாக்கத்துறை இருக்காங்க, எங்களுக்கு மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் யாரை பிடிச்சு வச்சிருக்காங்க, யாரை பிடிச்சிருக்காங்க, யார்கிட்ட தகவலை வாங்கியிருக்காங்க, எங்க தொட்டுக்கணும், எங்க தொடணும், ஏன் அதை விட்டீங்க? அதை இவங்க விடல, இவங்க அதை டச் பண்ணவே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தகவல் கொடுப்பதே அந்த டீம் தானே. உதயநிதியை எப்படியாவது டம்மி ஆக்கி, உதயநிதி வந்து அவர் காலையில எந்திக்க மாட்டாரு, அவர் 3 மணிக்கு தான் எந்திப்பாரு, அவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மீட்டிங் தான் அட்டன் பண்ணுவார், அவர் வந்து ஒரு சோம்பேறி, அவருக்கு சினிமா மட்டும் தான் தெரியும், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமாக உதயநிதி குறித்த மொத்த இமேஜையும் கிட்டத்தட்ட அவர் அப்படிதான் இருக்கார், அது ஒரு விஷயம். அதை இமேஜை டேமேஜ் ஆகி உடச்சி சுக்கு சுக்குவா போட்டுட்டு ஸ்டாலினுக்கா அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு துண்டுச்சிட்டு, அவருக்கு வந்து நாட்டு நடப்பே தெரியாது, நல்லாட்சி கொடுத்துக்கிறதா அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு, வல்லரசு ஆட்சி நம்ம நம்பிக்கிட்டு இருக்காரு, நாட்டு மக்கள்லாம் நல்லா இருக்கிறதா அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு, உண்மையில அவர் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பேச வச்சுட்டு உதயநிதி பேரு மொத்தமா அடிபடுது, ஸ்டாலின் பேரு அடிபடுது, ரத்தீஷ் பேரு அடிபடுது, ஆகாஷ் பாஸ்கரன் இன்னைக்கு தான் 6 மாசம் முன்னாடி அரட்டவுசரை போட்டு வந்து 5 படத்தை தொடர்ச்சி எடுக்கிறாரு, அவர்கிட்ட கோடி கோடியா வந்துருச்சு, அவருக்கும் கையார் லோகரும் இப்படி, அவரும் லீல ஸ்ரீலீலாவும் இப்படி அப்படின்னு பேசுற ஒருத்தர் கூட சபரீசன்கிற வார்த்தையை கூட வாய் திறந்து பேசுறது இல்லை. அப்ப சபரீசன் எவ்வளவு பெரிய பவர் சென்டரா இருந்திருந்தா சபரீசன் இங்க நினைக்க முடியாத அளவுக்கு இங்க இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தெரியும்ல. தமிழ்நாடு முழுமைக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை பெரும்பான்மையாக சபரீசன் போட்ட ஆட்கள். அப்ப சபரீசனுக்கு வேலை பார்ப்பாங்களா, இல்ல திமுகங்கிற கட்சிக்கு வேலை பார்ப்பாங்களா? திமுக ஆட்சியில திமுக ஆட்சியால் வைத்து போஸ்டிங் போடப்பட்ட அதிகாரிகளே சபரீசனுக்கு தான் விசுவாசமா இருக்காங்களாம். ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், ஐஜியா இருக்கட்டும், டிஐஜியா இருக்கட்டும், பல பேர் சபரீசனுடைய விசுவாசிகள், ராயல் ஆர்மிஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க சம்பளம் வாங்குறது மக்களுடைய வரிப்பணம் கிடையாது, சபரீசன் வீட்டு பணம்னு நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் வரிப்பணம் கம்மி, சபரீசன் கொடுக்குற மக்கள் வரிப்பணத்தால் போகக்கூடிய சம்பளம் கம்மி, சபரீசன் கொடுக்குற கிம்பளம் அதிகம். சபரீசன் எவ்வளவு பெரிய வலிமைமிக்க நபர் அப்படின்னா, செந்தில் பாலாஜி கரூர்ல ஒரு இடத்துல 150 கோடியில வீடு கட்ட போறாரு அப்படிங்கிற போட்டோ சமூக வலைதளத்துல வெளிவந்துச்சு. ஆனா அவர் வீடு கட்ட தான் போனாரு. ஆனா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்துல தன்னுடைய சொந்த ஊரா இருக்கக்கூடிய அரிநாயகபுரத்துல சபரீசன் 150 கோடிக்கு வீடை கட்டி முடிச்சிட்டாரு. ஆனா ஒரு போட்டோ கூட சமூக வலைதளத்திலேயோ ஊடகத்திலேயோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலோ வெளிவரல. அந்த அளவுக்கு ரகசியத்தை காக்கிறாரா சபரீசன் அப்படின்லாம் இல்லை. அவர் குறித்த செய்திகளை வெளியிட யாரும் விரும்பல. ஏன்னா எல்லாரும் சபரீசன் வாங்கி திங்கக்கூடிய நபர்களாக மாறி போயிட்டாங்க. இங்க கருவாட்டு சாம்பார்கள், இந்த ஒட்டு திண்ணைகள், இந்த திராவிட யூடியூபர்ஸ், திராவிடியன் ஸ்டாக்கு, ஐடி விங்கு மொத்தத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாஃபியா கேங்கோடைய லீடராக, திராவிடியன் மாஃபியா கேங்கோட லீடராக மாறி இருக்காரு சபரீசன். இந்த பக்கம் கருணாநிதி, அண்ணா, பெரியாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், திராவிட மாடல் அப்படின்னு உருட்டுவாங்க. என்னதான் உருட்டு உருட்டாலும் கோபாலபுரத்துல இவங்க எச்சிச்சோறு சாப்பிடலாம். ஆனா பில்கிரியா அந்த பிஸ்கட்டை சாப்பிடுறது சபரீசன் கிட்ட. அந்த பிஸ்கட்டுக்கு நன்றிக்கு விசுவாசமா இருக்குன்னு சொல்லி பல பேர் சபரீசன் கொடுத்து பேசுவது கிடையாது. சபரீசனுடைய நெட்வொர்க் எந்த அளவுக்கு இருந்திருந்தா இன்னைக்கு வானம் ஸ்பேஸ் சென்டர் அப்படின்னு சொல்லி இஸ்ரோக்கு இணையாக இந்தியாவில் ஒரு தனி அமைப்பு, ஒரு தனியார் அமைப்பு, ஹரிகரன் வேதமூர்த்தி, யாரு மரியாதைக்குரிய மாப்பிள்ளை சாருடைய அன்பு தம்பி ஹரிகரன் வேதமூர்த்தியை CEO போட்டு முன்னாள் இஸ்ரோவுடைய தலைவராக இருந்த நம்பி நாராயண் அவர்களை வந்து முன்னிலையில வானம் அப்படின்னு சொல்லி ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை உருவாக்கியிருக்கானுங்க. இஸ்ரோக்கு இணையா இந்தியாவில் ஒரு விண்வெளி நிறுவனம் உருவாக்குறதுக்கு மத்திய அரசு அனுமதிக்கணும்ல. அப்போ மத்திய அரசு சபரீசன் தொழிலுடங்க அனுமதி கொடுத்து TRP ராஜா தலைமையில கடந்த மாதம் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. இந்த அளவுக்கு நெட்வொர்க் உருவாகிருக்கிறது. அதனால தான் அதானி வந்து சபரீசனை பார்த்துட்டு போனாரா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. அதானி பார்த்துட்டு போறாரு. அதானி, சபரீசன், ராஜா சங்கர், பாசியம் அஸ்வின், அமித்ஷா, ஜெய்ஷா எல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு டாட்டாட்டா வச்சு இணைச்சு பார்த்தோம்னா இந்த ஒட்டுமொத்தமான ரெய்டுடைய பின்னணி வெளியே வரும். இங்க நாம் தமிழர் கட்சி திமுக அழிப்புன்னு சொல்லுது, அதிமுக திமுகவை நாங்க அழிப்போம்னு சொல்லுது, பாஜக திமுகவை நாங்க அழிப்போம், கலகமில்லா தமிழ்நாடு கவலை இல்லா தமிழ்நாடுன்னு சொல்லி பாஜக சொல்லுது. நீங்க என்னடா திமுக அழிக்கிறது, நானே திமுக அழிக்கிறேன்னு சொல்லி மாப்பிள்ளை சார் இறங்கியிருக்காரு. இப்ப போட்டியே பாஜக, நாம் தமிழர், அதிமுகவா மாப்பிள்ளை சபரீசனா, யாரு முதல்ல திமுக அழிக்கிறது அப்படிங்கிறத போட்டி. நீ லவ் பண்ணானே நான் லவ் பண்ணானே, மொத்தத்தில் இந்த குடும்ப நாசமா போடுங்கிற மாதிரி திமுகவை அழிக்கிறதுக்கு யார் வந்தாலும் நம்ம வரவேற்போம். அந்த வகையில மாப்பிள்ளை சார் லவ் you sir.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.